மு. பாஸ்கரன், ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு 3 அமைச்சர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தை என்பது லட்சக்கணக்கான அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களை ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு எந்த விஷயத்தை பேசியதோ அதே விஷயத்தை திரும்ப திரும்ப எங்களோடு பேசியது மிகப்பெரிய வருத்தத்தை தந்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட பல்வேறு இயக்க நடவடிக்கைகள் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய தினம் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை என்பது மேலும் போராட்ட களத்தை சூடாக்கி இருக்கின்றது. ஆக வரக்கூடிய 6ஆம் தேதி ஜனவரி மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மிக சக்தியாக நடத்துவதற்கு இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பேச்சுவார்த்தை அமைந்திருக்கிறது என்ற விஷயத்தை பதிவு செய்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தை சக்தியாக நடத்துவதற்காக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காலவரையற்ற வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினை கருப்பு பேட்ஜ் அணிந்து சக்தியாக நடத்துவது என ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவினை மிக சக்தியாக மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்பட வேண்டும் என இன்றைய தினம் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் முடிவினை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இன்று தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர் இயக்கங்களோடு பேச்சுவார்த்தை என்று சொல்லி அழைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூவர் குழுவாக வந்திருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள் என்று கருத்து கேட்பு கூட்டமாக, ஆலோசனை கூட்டமாக நடத்தியதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. ஏனென்று சொன்னால், ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற சூழலில் பேச்சுவார்த்தை என்று அழைத்து மீண்டும் முதலில் இருந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள், அதை நாங்கள் செயலாளரிடம் ஆலோசித்து விட்டு முதல்வரிடம் பேசிவிட்டு மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறோம் என்று மீண்டும் மீண்டும் முதலில் இருந்து தொடங்குகின்ற விளையாட்டை போல இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. எனவே இதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்கிறது. அதே வேளையில் போராடும் சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக ஒரு சில சங்கங்களுக்கு மட்டும் பேச வாய்ப்பளித்ததையும் நாங்கள் கண்டிக்கின்றோம். ஓய்வூதிய குழுவின் காலக்கெடு செப்டம்பர் 30 அன்று முடிவடைந்த சூழலிலும் இன்றைய தேதி வரையில் அந்த குழுவிடமிருந்து ஒரு அறிக்கையை கூட பெற முடியாத அரசாக இந்த அரசு இருப்பதையும் ஜாக்டோ ஜியோ கண்டிக்கின்றோம். எனவேதான் ஏற்கனவே திட்டமிட்டவாறு வருகின்ற 27/12/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கான ஆயத்த மாநாட்டினை மிக எழுச்சியோடு கருப்பு பட்டை அணிந்து நடத்துவதெனவும், ஜனவரி 6 முதல் கால வரையற்ற தொடர் வேலைநிறுத்தத்தை நடத்துவதெனவும் ஜாக்டோ ஜியோ தீர்மானத்தின்படி நாங்கள் போராட்ட களத்திற்கு மன வருத்தத்தோடு செல்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைய நாள் எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடே எதிர்பார்த்த ஒரு நாளாக இருந்திருக்கின்றது. நாங்கள் காலையிலே கூட பேச்சுவார்த்தை என்று அழைத்திருக்கின்றார்கள். ஆட்சி நிறைவு செய்கின்ற தருவாயில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையாக இது இருக்கும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு சென்ற எங்களுக்கும் போராடுகின்ற இயக்கங்களுக்கும் இந்த ஆலோசனை கூட்டம் பெருத்த ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. எனவே நாங்கள் வருத்தத்தோடு இதை பதிவு செய்கின்றோம். எங்களுடைய தொடர் வேலைநிறுத்தம் நிச்சயமாக ஜனவரி 6 முதல் நடைபெறும் என்பதை உங்கள் வாயிலாக இந்த தமிழ் சமூகத்திற்கு சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை கடந்த நவம்பரிலே திட்டமிட்டு 13ஆம் தேதி, கடந்த 13ஆம் தேதி மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தினை நடத்தி முடித்துவிட்டு வருகின்ற 27ஆம் தேதி போராட்ட வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டினையும் நடத்தி வருகின்ற 2026 ஜனவரி 6 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நடத்த திட்டமிட்டிருந்து அதை செயலாற்றி கொண்டிருந்த காலகட்டத்திலே அரசிடமிருந்து பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று கிடைக்கப்பெற்ற அழைப்பினை ஏற்று இன்றைய தினம் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக பேச்சுவார்த்தை என்ற நிலைப்பாட்டினை எடுத்து நாங்கள் இன்றைக்கு சென்ற பொழுது மீண்டும் கோரிக்கைகளை எல்லாம் விளக்கி சொல்லி அவற்றை நாங்கள் எடுத்து சென்று அதிகாரிகளிடத்திலே ஆலோசனை செய்து முதல்வரிடத்திலே பேசி உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நிலைப்பாட்டினை 3 அமைச்சர்கள் குழு எங்களிடத்திலே தெரிவித்தார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு கடும் அதிருப்தியும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறாத சூழ்நிலையில் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் சென்றிருப்பது என்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. எனவே ஜாக்டோ ஜியோவினுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே எந்த மாற்றமும் இன்றி கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை தொடர்ந்து வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவர வேலையேற்றத்தை ஜாக்டோ ஜியோ நடத்தும். இதிலே லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோடர் ராபின்சன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
சார், பொங்கலுக்கு முன்னாடி நடத்துறீங்க, அது எந்த அளவுக்கு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? எத்தனை நாள் நடத்துவீங்க?
காலவரையற்ற வேலை நிறுத்தம்
கால வரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்கிறோம். இதுல பொங்கல் இல்லைல்ல, கடந்த காலங்கள்ல தீபாவளி போது அரசு ஆசிரியர்களும் ஏராளமானவர்கள் சிறையில இருந்த வரலாறு உண்டு.
அதுக்கா
பொங்கலின் போது இந்த அரசு எங்களுக்கு சிறைச்சாலையை பரிசாக தந்தால் அதை பொங்கல் பரிசாக ஜாக்டோ ஜியோ ஏற்றுக்கொள்ளும்.
எங்களுக்கு 40 ஆண்டு கால வரலாறு எங்களுக்கு தெரியும்.
நீதிமன்ற வழக்கெல்லாம் கடந்த காலம்
ஒரு போராட்டத்தை அறிவித்தால் அந்த போராட்டத்தை வெற்றியடை செய்வதற்காக என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் நாங்கள் மேற்கொள்வோம். அதன் மூலமாக எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லும், கோரிக்கைகள் வெல்லும்.
உண்ணாவிரத போராட்டம், இது வரவேற்று போறோம், மறியல் போராட்டம் இருக்கா?
அது சூழலுக்கு ஏற்றவாறு திட்டமிடும்.
27ஆம் தேதி எல்லா டிஸ்ட்ரிக்ட்
ஆயத்த
ஆயத்த
ஆயத்த மாநாடு
மாநாடு
மாநாடு.
கடந்த காலங்கள்ல பொதுவாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம்னாலே கோர்ட்டு கேஸ் போவோம், கோர்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் வரும். அது நடந்தது இருக்கிற காலங்கள்ல இந்த முறை எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? அதே மாதிரி
கேஸ் போடுறவங்க இந்த முறையும் போடத்தான் செய்வாங்க.
நீதிமன்றத்தை நீதிமன்றத்தின் மூலமாக சந்திப்போம்.
இல்ல, போன முறை எழுத்து போராட்டம் பண்ணப்ப கோர்ட் கேஸ் எல்லாம் மீறி தொடர்ந்து போராட்டம் பண்ணுவீங்க. அதுபோல இந்த வாட்டி எல்லாரும் நடத்த திட்டம் இருக்கா?
நிச்சயமாக நடக்கும். எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
எந்த சக்தி போராட்டத்தை தடுத்து நிறுத்த முயற்சி எடுத்தாலும் அதை முறியடித்து போராட்டத்தை வெற்றிகரமாக மேற்கொள்வோம்.
சரி, இந்த வேலை அமைச்சர்கள் வந்து உங்க கோரிக்கை வாங்கிட்டு என்னதான் சொன்னாங்க முதலமைச்சர் பேசுறாங்க.
அதான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறதுன்னு சொல்லிக்கிறோம்.
நாங்க காலையில தொடங்கும் போதே சொன்னோம், நாங்க புதிதாக அமைச்சரிடம் எந்த கோரிக்கையும் தரவில்லை. நாங்கள் எடுத்து சென்ற கோரிக்கைகளை கூட மீண்டும் திரும்ப எடுத்து வந்து விட்டோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் பேசும் பொழுது ஜாக்டோ ஜியோ எங்களுடைய வாதத்தை முன்வைத்த போது எங்களுடைய கோரிக்கைகள் அரசுக்கும் தெரியும், அமைச்சர்களுக்கும் தெரியும். நாங்கள் புதிதாக ஒன்றும் சொல்ல போவதில்லை. எனவே எங்கள் கோரிக்கையின் மீது இந்த அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் அதன் மீது நாங்கள் பேசுகிறோம் என்ற அளவிலே எங்களுடைய பேச்சுவார்த்தை நாங்கள் முடித்துக் கொண்டோம்.
சார், அதுல சின்ன சின்ன சங்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் உங்களை போல பெரிய சங்கங்களை புறக்கணிப்பதாக ஒரு தகவல் இருக்கு.
அதுக்காக தான் நாங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
என்ன பண்ணாங்க பேச்சுவார்த்தையில? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
நான் முதல்ல சொல்லிட்டேன் சார், பேச்சுவார்த்தைன்ற பேர்ல உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய கோரிக்கைகளை கொடுங்கன்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு முரண்பட்டதாக இருந்தது. எனவே எங்களுடைய கோரிக்கைகள் மீது உங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்லுங்கள் என்ற அளவில் எங்களுடைய பேச்சுவார்த்தை நாங்கள் நிறுத்திக் கொண்டோம்.
அனைத்து சங்கங்களுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது, வழங்கப்பட
ஆரம்ப நேரத்துல வந்து திருப்பி திருப்பி முதல்ல ஆரம்பிங்க, முதல்ல ஆரம்பிங்க சொல்றாரு. எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த
ஏற்கனவே கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
முதல்ல ஆரம்பிங்க அப்படின்றது எப்படி இருக்கு?
அதுதான் ஆசிரியர்களுக்கும் அரசூழியர்களுக்கும் சங்க தலைவர்களுக்கும் ஒரு மிகுந்த அதிருப்தியும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை நாங்கள் எதிர்பார்க்கல. பேச்சுவார்த்தைக்கு என்று தான் நாங்கள் அழைக்கிறார்கள் என்று தான் போனோம். ஆனால் மீண்டும் கோரிக்கைகளை கொடுத்துவிட்டு மீண்டும் அதிகாரிகள் கலந்து ஆலோசித்து முதல்வரை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்வது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் தான் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
அது வருத்தத்தை மட்டும் ஏற்படுத்தல. நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த அரசாங்கம் அரசு அதிகாரிகள், குறிப்பாக IAS அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தியது. இந்த அரசே நினைத்தால் கூட இந்த அரசாங்கத்தை இயக்குகிற அதிகார வர்க்கம் இதற்கு வழிவிடாது என்பதை எங்களுக்கு தெரிவித்தது.
கடந்த கால வரலாறுல பார்த்தோம்னா ஒரு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்னாலே திமுக கொஞ்சம் ஃபேவரான ஒரு செயல்படுவார்கள் என்ற ஒரு கருத்து வந்து பரவலா உண்டு. இப்போ அந்த இணக்கம் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல, அரசு
சார், இதுல எனக்கெல்லாம் இல்ல சார், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையாள்கள், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசனுடைய திட்டங்களை கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு செல்கின்ற வேலையை, மாணவர்களுக்கு கொண்டு செல்கின்ற வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல, எந்த அரசுக்கும் எதிரானவர்களும் அல்ல. எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுகின்ற போது நாங்கள் அவர்களுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிப்பது சாதாரண மனிதனுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த அளவுல நாங்கள் பாராட்டுவது இருந்திருக்கலாம். எனவே நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவாளர்கள் கிடையாது. எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மறைந்த
பொங்கலுக்கு
தங்க
முதலமைச்சர்
முன்னால
ஊசி என்று கண்ணை குத்தி கொள்ள முடியாது, அது போன்ற நிலைப்பாடுதான்.
பதவியில் இருக்கும்போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஃபேவரா தான் இருந்தது.
சார், எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் நாங்கள் வந்து வாழ்த்துறோம், பாராட்டுறோம்.
தங்க ஊசினா கண்ணை குத்தி கொள்ளலாமா?
கோரிக்கைகள் நிறைவேறும் போது
தேர்தலுக்கு முன்னாடி உங்க கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்துல இப்போ நீங்க தேர்தலில் அது எதிர்கொடுக்குங்கிறது ஆளுங்கட்சிக்கும் தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ எப்படி
தேர்தல் அரசியலை பத்தி நாங்க பேசல சார். எங்களுடைய கோரிக்கைகளான எங்களுடைய போராட்டங்களை பத்தி தான் நாங்க பேசுறோம்.
அதான் எங்க ஒருங்கிணைப்பாளர் அழகா சொன்னாரு.
யாராக
பெரிய ஓட் பேங்க் ஆச்சு இல்லையா? அது
ஆமா சார், அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு.
அது அரசாங்கம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
ஒருங்கிணைப்பாளர் அதான் அழகா சொன்னாரு.
சொல்லுங்க.
இல்ல சார், நீண்ட காலமா போராடிக்கிட்டு இருக்கீங்க. தேர்தல் நேரத்தை நீங்க எப்படி சாதகமா பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்றத.
அதான் சார், போராட்டத்துடைய வீச்சு அதிகரித்துக் கொண்டேதான் போகிறது. காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நாங்க இது வரைக்கும் செய்யலை. நாங்க இப்ப அதை கொண்டு அந்த நிலைக்கு அரசாங்கம் கொண்டு போயிருக்கிறது. அது காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு நாங்க கொண்டு போகும் பொழுது அது உச்சக்கட்ட போராட்டமாக தான் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அத்தனை ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே ஈடுபடும் பொழுது மொத்தத்துடைய அரசு இயந்திரமே ஸ்தம்பித்து போகின்ற அளவுக்கு இருக்கும் எங்க போராட்டம்.
நாங்க இந்த தேர்தல் நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ நினைக்கவில்லை. 4.5 ஆண்டு காலமாக எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த இந்த அரசாங்கத்திடம் இந்த ஆட்சி நிறைவு செய்கின்ற தருவாயில் இருக்கின்ற சூழலில் இப்போதாவது அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராட்ட களத்திற்கு வந்தோம். ஆனால் எங்களுடைய பிரச்சாரத்தை இந்த அரசாங்கம் மிக எளிதாக்கி இருக்கிறது. எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த பேச்சுவார்த்தை என்பது ஏமாற்றத்தின் மூலமாக கீழே இருக்கின்ற எங்களுடைய உறுப்பினரிடம் ஒரு பேரெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதற்கு இந்த அரசாங்கம் நிச்சயமாக பதிலை சொல்ல வேண்டி இருக்கும் என்பதுதான் எங்களுடைய முடிவாக இருக்கிறது.
சார், இதை கூட பொங்கலுக்கு முன்பாக ஒரு நல்ல பதில சொல்லுவாங்க அமைச்சர் வந்து முதலமைச்சர் பேசி சொல்றாங்க சொன்னதை அது சொல்லியிருக்காங்களா?
அவங்க பென்ஷனை பத்தி எதுவும் பேசலைங்க.
இல்ல, பொதுவாக கோரிக்கைகளை முதலமைச்சர் எடுத்து சொல்லி பொங்கல் சமயத்திலே உங்களுக்கு ஒரு அறிவிப்பை தருகிறோம் என்று ஒரு வார்த்தை
அமைச்சர் ஏவாவேலு பேசும்போது சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு 70,000 கோடி ரூபாய் வட்டி கட்டுறோம், உங்களுக்கு பென்ஷனுக்காக சம்பளத்துக்காக இவ்வளவு செலவு பண்றோம்லாம் சொல்லியிருக்கிறதா வந்திருக்கு. என்ன சொன்னாரு?
அப்படியெல்லாம் இல்லை, தவறான தகவல்.
கடந்த 4 முறை நடந்த பேச்சுவார்த்தையில அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் என்ன சொன்னாரோ அதே தான் இன்னைக்கு சொன்னார்.
என்ன சொன்னாரு?
நீங்க சொன்னதுதான், எங்களுடைய கோரிக்கைகளும் அதுவா தான் இருந்தது, அவருடைய பேச்சு அதுவா தான் இருந்தது.
நிதி நிதி விஷயத்தான், நிதி விஷயம் சம்பந்தமா
புதுசா ஒண்ணும் நாங்க பேசுறதா அந்த பேச்சுவார்த்தையில் நடக்கவே இல்லை.
இல்ல, பழைய பென்ஷன் திட்டத்தை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
இப்ப போன
வாய்ப்பு இருக்கா?
எப்படி
பழைய பென்ஷன் திட்டம் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதை பற்றியே பேசவில்லை. பொதுவாக ஒரு கருத்தை தெரிவித்தார். பொங்கலுக்கு முன்பாக நீங்கள் பேசிய அத்தனை கருத்துக்களையும் நிதி செயலாளர், தலைமைச் செயலாளர், பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு கலந்து பேசுவேன்.
அது அப்படியே படிப்படியா
இதுதான்.
இல்ல, இப்ப கடந்த தேர்தல் அறிக்கையில நிறைய ஒன்று அரசு
அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்னே ஒண்ணு, இஎல் சரண்டர், இடிஐ விடுப்பு ஒப்படைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. மற்ற எல்லா கோரிக்கைகளும் அப்படியே தான் இருக்கிறது. இந்த கோரிக்கைகள் எல்லாம் மீண்டும் அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெறுமா என்பதை நீங்கள் அவரிடம் கேட்க வேண்டும்.
என்னென்ன கோரிக்கையெல்லாம் சொன்னாங்க?
சே. பிரபாகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
சார், இன்னைக்கு பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல போச்சு. இது வந்து வெறும் கோரிக்கை மட்டும்தான் சொல்லியிருக்கா, வேற என்ன
கோரிக்கைகளை திருப்பி எல்லாம் வாங்கியிருக்காங்க சார்.
ஏமாற்றம் சொல்றீங்களா?
கோரிக்கைகள் எல்லாம் திருப்பி கேட்டிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க, பேச சொன்னாங்க, பேசி இருக்கிறோம். ஆனால் அது பேச்சுவார்த்தையே நடைபெறல.
நாங்கள் கோரிக்கை பற்றியே பேசவில்லை.
இல்ல சார், நீங்க அப்பயே
உங்களுடைய கேள்விகள் கூட இங்கு நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எப்படி
திருப்பி தான் சொல்லணும்னு
சொல்லியிருக்கிறோம்.
இருந்ததோ அப்படித்தான் இருக்குது. நீங்களும் ஒரே கேள்விதான் கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்களும் உங்களுக்கு ஒரே பதில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா, ஒரே பதில் தான், ஏமாற்றம் தான், அவ்வளவுதான்.
இல்ல சார், எங்களுடைய கேள்வி என்னன்னா, தொடர்ந்து கிட்டத்தட்ட 3 முறை 4 முறை சந்திச்சுட்டோம், ஒரே கோரிக்கையை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். போன தடவை சொன்ன கோரிக்கையை தான் இந்த தடவையும் திருப்பி திருப்பி ஏன் கேக்குறீங்கன்னு நீங்க கேட்டுக்க வேண்டியது அப்பயே.
இல்ல, இந்த முறை எங்களோட பிரசன்டேஷன் அப்படிதான் இருந்தது. கோரிக்கை சம்பந்தமாக ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அங்கு தெரிவிக்கவில்லை. முன்வைத்த கோரிக்கை அப்படியே தொடர்ச்சியாக நிலுவையில் இருப்பதை மட்டும் சுட்டிக்காட்டி அரசின் நிலைப்பாட்டை தெரிந்து கொள்ள நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். இதுதான் எங்களோட பேச்சுவார்த்தையின் துவக்கமே. ஆக நாங்க கோரிக்கை
அரசு நிலைப்பாடு ஏதாவது சொன்னாங்களா?
3 மணி நேரமா அரசின் நிலைப்பாட்டை எதுவுமே சொல்லலையா சார்? 3 மணி நேரம்.
அதுதான் சொல்லிட்டோம் ஐயா.
அமைச்சர் அவர்கள் பேச தொடங்கிய போதே அரசின் நிலைப்பாடு எங்களுக்கு தெரிந்துவிட்டது. நாங்கள் வெளியேறி இருக்க வேண்டாம். அவை நாகரிகத்தை கண்டு நாங்கள் அப்படியே இருந்தோம். அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறோங்க. 27ஆம் தேதி வேலை நிறுத்தத்துக்கான ஆயத்த மாநாடு மாவட்ட தலைநகரங்களிலே கருப்பு பட்டை அணிந்து மிக எழுச்சி நடைபெற்றது. ஜனவரி 6 முதல் தொடர் வேலை நிறுத்தத்தை நடத்துவது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.